அண்ணல் அம்பேத்கர் நினைவு தினத்தை முன்னிட்டு புரட்சி பாரதம் கட்சி சார்பில் அவரது திருவுருவ சிலைக்கு நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அண்ணல் அம்பேத்கரின் அறுபத்தி எட்டாவது நினைவு தினத்தை முன்னிட்டு திருவள்ளூர் ஆயில் மில் பகுதியில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் சிலைக்கு புரட்சி பாரதம் கட்சி சார்பில் மாநில நிர்வாகிகள் வழக்கறிஞர் கே எம் ஸ்ரீதர் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் Poondi S Babu, C P Kumar, Nayappakkam மோகன், ஆர் பொன்னுதுரை, மணவூர் கோவிந்தன், மாவட்ட நிர்வாகிகள் பிஞ்சிவாக்கம் சரவணன், எம் தங்கசாமி, விடையூர் சுரேஷ், அம்பேத்கர் சகா வேணுகோபால், அமரேஷ் ராமர் கோவில் சம்பத், ஒன்றிய நிர்வாகிகள் ஒதிகை தாமஸ், மப்பேடு முருகேசன், சுரேஷ், ஏற்காடூர் குப்புசாமி, நாகப்பன், உளுந்தை ஆறுமுகம், ஸ்வீட்குமார், பால்மோகன், ஜான்சன் உள்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள்.